வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பால்கோவா. பால்கோவானா இது ட்ரெடிஷ்னல் பால்கோவா கிடையாதுங்க, microwave palkova. கண்டென்ஸ்டு மில்க்கும் தயிரும் இருந்தால் போதும். மைக்ரோவேவில் இன்ஸ்டண்ட்டாக பத்து நிமிஷத்தில் இந்த பால்கோவாவை தயார் செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு can condensed milk, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நெய். கண்டென்ஸ்டு மில்கில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இதை ரெண்டு நிமிஷத்துக்கு மைக்ரோவேவ் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மைக்ரோவேவ் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இதை மைக்ரோவேவ் செய்ய செய்ய நல்லா கெட்டியாக பால்கோவா மாதிரி வரும். இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு மைக்ரோவேவ் செஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கு பாருங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மைக்ரோவேவ் செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா பால்கோவா பதத்துக்கு வந்துடுச்சு. இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு நான் மைக்ரோவேவ் செஞ்சுக்கிறேன். நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆனால் இன்னும் நல்லா டார்க் கலராக இந்த மாதிரி திரண்டு வரணும் அப்படின்னா இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு மைக்ரோவேவ் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அப்படியே பால்கோவா மாதிரி நல்லா திரண்டு வந்திருக்கு. இது ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டியாயிடுங்க. அவ்வளவுதான், நம்மளுடைய செம டேஸ்டியான பால்கோவா தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.
இந்த பால்கோவா செய்யறதுக்கு சில குறிப்புகள். ஒவ்வொரு பிராண்ட் மைக்ரோவேவ் அவனும் ஒவ்வொரு பிராண்ட் கண்டென்ஸ்டு மில்க்கும் வித்தியாசப்படும். அதனால் ஆறு நிமிஷம் கழித்து ஒவ்வொரு நிமிஷமாக வச்சு உங்களுடைய தேவைப்படுற பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இது செய்யறதுக்கு ஆறுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகலாம். அவனில் கண்டென்ஸ்டு மில்க் வந்து நல்லா பபுள் ஆகி பொங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நல்ல பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அவனில் வைக்கக்கூடிய அந்த அவன் சேஃப் பாத்திரத்தை மட்டுமே பயன்படுத்திக்கோங்க. பால்கோவா ஆற ஆற நல்லா கெட்டியாக மாறிடும். அதனால் அதிக நேரம் மைக்ரோவேவ் செய்யணுன்ற அவசியம் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. நன்றி.